இவளை போட்டு தாறுமாற அடிச்ச ஒண்ணும் இல்ல.
என்ன போட்டு எப்ப நீ தாறுமாறா பண்ண? ஏங்க வாத்தியாரா முன்னாடி வாங்க,
என்னமோ பார்த்து பண்ண.
இல்ல இல்ல நீ சொல்லுமா.
நீங்க வாங்க.
அவரு வேணாம், உடம்பு சரியில்லைம்மா.
ஏன் என்னடா என்ன என்ன
என்ன பார்த்தா என்ன தெரியுமா பேசுறான்?
டேய் என்னடா டேய் ஒரு பாரு இங்க வாமா, நான் சொல்றேன் மாமா. நீ ஏன்
எடுக்க செய்யணும் எங்க அப்பா அம்மா கூட.
இருமா இருமா நான் சொல்றேன். டேய் ஒரு பெண்களை பார்த்தால் தன் தாலி கட்டி இர சொல்றேன் இர.
அதுவும் இந்த ஊர்ல பார்த்து
ஒரு பெண்களை பார்த்தால் தாலி கட்டி இர நான் தான் சொல்லி தானே இருக்கிறேன் அவனுக்கு சுத்தமா சொல்லி தானே இருக்கிறேன்.
அதுவும் இம்மா சக்காத்தி சிரிக்கிறாள்.
தன் மனைவியை தவிர சொல்லி தானே இருக்கிறேன் நானு.
அதுவும் வேடிக்கை இடுக்குன்னு கேட்கலாமா?
தன் மனைவியை தவிர மற்ற பெண் அதை ஒரு நானும் எவ்வளவு நேரம் தான் சொல்லிக்கிறேன் நானு.
இப்ப ஏற்பட்ட
என்ன
நல்லா நினைச்சுக்கினியா?
நல்லா கைவிட்டு கைவிட்டான்.
இப்ப தொட்டு பாரு, இட்லி வெந்துக்குதானே.
ஏங்க கடிகாரம்? ஐயோ தூக்கு மாமா,
அவன் தான் பிள்ளைக்கா பையன் வைக்கிறானா, இவன் நெக்கி நெக்கி பணங்கா மாரி காட்டி வரான்.
ஐயோ தூக்குங்க மாமா.
யாரு பிள்ளைக்கா பையன்?
அருமையா தூக்குனான் பார்.
அழுக்கின்னு போறாண்டி அம்மா அவன்.
அதுக்கு தான் முடியல.
ஏங்க ஒரு பெண்பாவையாகப்பட்டால் வந்தனே மாமா, எங்க பார்க்காம இந்த சக்காத்திங்க தூங்குறானுங்களே.
ஓ ஆமா, என் பொண்டாட்டி கூட மாசியா மாமான்னு கூட்டது இல்லடா.
எப்படி கூப்பிடுவா? எப்படி கூப்பிடுவா சொல்லு.
என் வீட்டுக்கா.
ஏய் அவதான் பகல் பூரா பள்ளிக்கூடத்துல ஆயம்மா வேலை, முட்டை போடுற வேலை.
ஆமா,
அங்க முட்டை போட்டு நேரம் எங்க முட்டை போடுறாளோ?
ஏய்
என் பொண்டாட்டி மட்டும் நான் தப்பா நினைக்கவே மாட்டான்.
ஏன் ஏன்
எல்லாரும் இனிமேல் தப்பா நினைப்பீங்க. என் மச்சான கூட படுக்க வச்சுட்டு வந்துக்கிறான்.
ஐயோ கறி எடுத்து வந்துங்க சொல்லலாமா?
பாதுகாப்பிங்க
அம்மா மகாலட்சுமி மாதிரி கல்யாணத்துக்கு வந்து போறாங்க.
ஏங்க துணைக்கு எங்க ஆம்பளை துணை இல்ல வீட்டுல. என்ன தம்பிக்கார அக்கா பக்கத்துல படுத்தா என்னங்க தப்பு? யார் யாரெல்லாம் தப்பா நினைக்கிறீங்க, நீங்க அக்காவை வச்சிருந்தீங்கன்னா அர்த்தம். அப்பனா
ஏய் என்ன எல்லாம் உன் பொண்டாட்டி சித்தாத்தா மாதிரி நினைச்சிருக்கிறியா?
என்னங்க
தலை இருக்காது, மானம் கேட்டுக்கும், மரியாதை கேட்டுக்கும், குளம் கேட்டுக்கும், கோத்திரம் கேட்டுக்கும், குடிசை கேட்டுக்கும், நாடு கேட்டுக்கும், நகரம் கேட்டுக்கும், வரம்பு கேட்டுக்கும், தாத்தா கேட்டுக்கும், வெக்கம் கட்டவனே, மானம் கட்டவனே, புத்தி கட்டவனே. தலையை ஒட்டு நடிக்கிறவன், தலையை ஒட்டு நடிக்கிறவன்,
வேறப்பா தலை எங்க இருக்குதுன்னு.
ரத்தன வேலை?
ஓ
தலையை ஒரே ஒரே வெட்டு.
அப்ப அம்மாவே பரவாயில்ல, கை வேலை அம்மாவே செஞ்சுக்கும் போது.
யாய்
ஏன்னா யானை அழுவுறா?
ஏ பச்சை, 2023 வரைக்கும் தலையை இங்க எழுத பாக்குது கடவுள்.
ஓ கடவுள் மேல எழுதினாரு.
இந்த பாழுங்கடவுள் 2024 தலையை தூக்கி கீழே வச்சுக்கிறான்.
எப்ப வச்சாரு? எப்ப வச்சாரு?
ஒன்றரை கணம்.
ஐயோ ஐயோ ஐயோ.
எம்மா எம்மா மொழி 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 மொழின்னு வரானுங்க. மொழி மொழி மொழின்னு வரானுங்க.
எப்பா இரு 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 இரு.
ஏனோ
அம்மா நேரம் உள்ளதான் போயிருந்தான்.
ஆமா,
இது மாரி இடிப்பன்னு தெரிஞ்சுதான் வந்தீங்க நின்னா. ஏய், 3 நாளைக்கு குளிக்காத போ.
நான் ஒரு
தெய்வ கடாச்சம் முத்திர பதிஞ்சுக்கிட்டு போ உள்ள.
இந்த கார்த்திகை மாசம் பூரா நான் குடிக்க மாட்டேன்.
ஓ
எருக்கஞ்செடி ஓரம் இறுக்கி பிடிச்ச என் மாமா.
ஏமா, ஏ வசந்தா, அம்மா நீ புடவை கட்டிக்க.
இவர் பாரு கேட்டியா? கரும்பு தோப்புக்குள்ள கட்டி குடிக்கலாம் மாமா.
ஏமா அங்க மாமா, நீ புடவை கட்டிக்கிற, அவன் சட்டை போட்டுக்கிறான், அதான் வித்தியாசம்.
அப்புறம்
ஐயோ நீ ஒரு இதுடி, ஐயோ நீ ஒரு அதுடி, ஐயோ இவ ஒரு இவடி.
நீ ஒரு இதுடி விடுறி.
என்னடி?
ஓ நான் சொல்றேன் கேளு, உன்னை படிய வைக்கணும் நான் பாடுறேன், அப்புறமா போய் அவன் இல்ல உதவித்த போட்ட மாமா.
ஐயோ நீங்க தான் பாடு மாமாவா? ஐயோ அதுவா?
ஆமா, அப்ப கோவாகம் போய்க்கும் தாலிக்கு.
அடி சித்திர மத பருவத்தில எங்கள் கூத்தாண்ட வர பாருங்கடி.
பருவத்தில எங்கள் கூட்டாண்ட வர பாருங்கடி.
அடி சித்திர மத பருவத்தில எங்கள் கூத்தாண்ட வர பாருங்கடி.
சித்திர மாத பருவத்தில எங்கள் கூத்தாண்டவர் கோயிலே.
ஐயா கொத்திகள் எல்லாம் கூடிய ஐயா கூட்டத்தை மீசுக்க பாருங்க.
பத்தியா எல்லாம் கூடுங்கடி, கூட்டத்தை பாருங்கடி.
அடி ஆன வரத பாருங்கடி, ஆனா தங்கி வரத பாருங்கடி.
ஆட வரத பாருங்கடி, ஆனா அசஞ்சு வர பாருங்கடி.
பரவாயில்ல, அம்மா நின்னு புட்டு தட்டி விட்டு.
ஏங்க கெட்டிக்காரரா, அந்த அம்மா குனிஞ்சு குனிஞ்சு நிமிடுறாங்க, அவங்க கழுத்து கீழே பாக்குறான்.
இல்ல அவன் நான் கீழே குனிஞ்சு இப்படி அடிக்கிறான்.
ஏட்ட தம்பி பத்தியப்பா.
அந்த பொட்டை பையன் ஒன்றரை கண்ணை போட்டுன்னு இல்ல இல்ல இந்த முந்தானி இப்படி விளவுதா, அந்த பொட்டை பையன் ஒன்றரை கண்ணை போட்டுன்னு பாக்குறான்.
அத சாமி உண்டியில காசு போறதுக்கு மறந்துட்டான் அவன். அப்பயே நினைச்சேன்
பாப்பா பாப்பா, அவன் ரொம்ப व्यசனத்துல இருக்கிறான், அவனையே அடிச்சு நாசம் பண்றீங்க.
ஏங்க
அவனுக்கு व्यசனமே என்ன தெரியுமா?
என்ன
காட்டேரி.
அற்பமா இருக்கக்கூடிய ஒரே ஒரு வெத்தலை பாக்கல அவன் கல்யாணமே நின்னு போச்சு. அதுல இருந்து எவ்வளவு व्यசனமாக்குறான் அவன்.
என்னது?
அதுக்கு போய் அவனை அடிக்கிறீங்களே.
வாத்தியார் அந்த கதையில சொல்லாத, கம்முன்னு இரு கொஞ்ச நேரம்.
சரி விடு.
நல்ல கதை தானே உன் கதை. கேவலமா ஒரே ஒரு வெத்தலை பாக்கல நின்னு போச்சுமா அவன் கல்யாணம்.
ஏடா அந்த வேத்தலை பாக்கட்டே விடுறாடே.
அதெல்லாம் தேவை, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்க.
மாமா நான் வெடுக்கு செடுக்குன்னு பேச மாட்டேன்.
ஓ
இந்த மாதிரி சக்காத்துக்கு மாதிரிலாம் நான் நடந்துக்க மாட்டேன். நான்
பஸ்ஸுக்கு அம்மா கிட்ட கத்துக்கணுமா? வாய திறந்து வெட்டு.
ஒரு சில சக்காத்தி இருப்பாளுவ, கட்டினா புடைய தூக்கி இப்படி புடிச்சு நடப்பாளுவ.
நல்லா தூக்காத தூக்காத தூக்காத, அது போல
சத்தியமா நான் நடக்க மாட்டேன். கட்டினா ஆம்படியான மரியாதையா? ஏய் பொட்டை பையன் கீழே இறங்கி உட்கார்றான். என்ன மாதிரி ஒரே ஒரு சக்காத்தி மரியாதை பொட்டை பையன் கீழே போடுறான். மரியாதை கொடுப்பாளா? என்ன மாதிரி கொடுப்பாளா?
தூக்காத. போட்டோ எடுத்து வாழைத்தோப்புல விட்டுருவானுவோ.
வாழ தோப்புல வாழையில இருக்கிறத
WhatsApp WhatsApp.
தப்பு கிடையாது. ஒரு பெண்பாவையாகப்பட்டவள் வந்தனே.
என் மயிறு தான் முடுங்குவான் போகுதுவான். பொம்பளைக்கு அடங்கணும், பொட்ட பையன் போகுது.
ஏன் உக்காரதாய் குடும்பத்து மானம் போகுது. தண்ணி சிரிக்குது போட்டேன்.
என் பொண்டாட்டி அடக்கம்.
ஐயோ அடக்க அரகாணி பாயுது.
ஒரு பெண்பாவையாகப்பட்டவள் வந்தனே.
அம்மா வந்துக்கிறேன்.
என்னை பார்த்ததும் ஒரு ஆடவருக்கு ஏய் என்ன போயிட்டு
அம்மா என்னம்மா உனக்கு, என்னம்மா உனக்கு பூர்த்தியா? ஓ ஐயோ ஐயோ அம்மா, உன் பொருள் ஒண்ணு போச்சே.
என் மாத்திரம் போது மாசம் 10,000க்கு நான் எடுக்கிறேன். என்ன பண்றது?
என்னம்மா உனக்கு ரொண்டாக்குது?
ஏய் எங்க வீட்டுக்காரர் சரி, எங்க வீட்டுக்காரர் சரி கிடையாது.
ஓ இந்த ஆறா ரொண்டாக்குது.
ஏங்க அமிர்தங்காரன் வீட்டுக்காரர் சரி கிடையாது.
ஏங்க ஆமா, அதுக்குதாம்மா அவனை விட்டு என்ன புடிச்சுக்கன்ற நீ கேட்க மாட்டேன்.
ஐயோ மிருதங்கக்காரங்கிட்ட மட்டும் போகாத, எவங்கிட்ட ஒன்னாலும் போ.
ஏங்க
அவங்கிட்ட போனா மூணுத்துலயும் மடக்கி மடக்கி அடிப்பான்.
எந்த மூணு தெரியும்?
பாரு, ஒண்ணு படுக்க வச்சு அடிக்கிற, ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிற மாதிரி இப்படி அப்படி இப்படி அப்படி இப்படி அப்படி அடிப்பான்.
அவர் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாரு.
இருக்கட்டும் விடு.
மாமாவும்
உடக்கர ஓராத்தியில உனக்காக காத்திருந்தோம். உடக்கர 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 ஓராத்தியில உனக்காக காத்திருந்த உன்னோடு நான் ஒன்னா சேரணும். அதனாலே நீ கணக்கு முன்னா வந்து நிக்க வேணும்.
உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும். அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
தூக்கம் இல்ல ராசாத்தி.
என்னடா உனக்கு என்ன? என்னடா உனக்கு என்ன பண்ணி பாக்குற?
ஏய் ஏய் நாராயணா,
என்னடா ஏ என்னடா
என்னடா பண்ற இப்ப நீ?
அந்த பாப்பா இப்படி ஊன்னு ஆச்சு ஆடுதுல, நானும் அதே மாதிரி ஆட்டுறேன். கரும் ஆடு.
உனக்கெல்லாம் ஆடவே ஆடாது.
ஏன்?
நேரா மணலி பேட்டில் போனா உங்க பாப்பாளுக்கு ஆடும்,
ஆ ஆ ஆ
உங்க அக்காளுக்கு ஆடும், உங்க ஆயாவுக்கு ஆடும்,
எங்க ஆயாவுக்கு ஆடுமா?
உங்க ஆயா ஆடாதா தொங்கு
ஆராய்ச்சி பண்ணிக்கலாம்பா.
ஓ
ஓ
உங்க அம்மா முத்துக்குமாரிக்கு ஆடும்,
அட கம்னு.
கூத்தாடி வந்தா எங்க அம்மா பேர்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருவாங்க பாரு.
ஏய் பச்சையப்பா, உம்மா பேருக்கு ஆடுவோம் அவங்க ஆய
ஓ உங்க மூத்த கன்னிமாளுக்கு ஆடும்,
சண்டிமாளுக்கா?
சரியாப்பா, பரவாயில்லையாப்பா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
அனைவருக்கும் ஆடும். உனக்கு ஆடாது. ஓ
என் குடும்பத்துல தான் எங்க அக்கா பாப்பாக்கெல்லாம் ஆடு. உங்க ஊர்ல கம்பி போட்டு இறக்கி கட்டிக்கினாங்களா?
பெண்டு வச்சாங்க.
படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு.
தூக்கமில்ல ராஜாஜி உன் நினைப்பு போட்டி படுத்தாலும் போகவில்லை உன் நினைப்பு.
நீ இருந்தா போதும் மாட்டி நிப்பேன் ஒரு பட்டேடித உன்னோடு நான் ஒன்னா சேரணும். அதனால நீ கண்ணுக்கு முன்னா வந்து நிக்க வேணும்.
அவனுக்கு சளி பிடிச்சிருக்கு ரொம்ப நாளா, பாவம்.
அட தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமரபரணே. ஒழுங்கா அந்த பொம்பளை
இல்ல இல்ல, இவன் கூத்து இருக்கிற அன்னைக்கு கூத்தாடுறவன், மீதி இருக்கிற நாள் அந்த பம்பை புடிச்சு எடுத்துக்கின்னு அம்மா தாயா நல்ல தாயே பேரு.
பம்ப புடுக்கு. இது எந்த ஊர்ல கத்துக்கணும் பம்ப புடுக்க? பம்ப உடுக்குடியே.
நல்ல வாட்டில மகள
ஐயோ நோ,
அம்மா இங்கிலீஷ்லாம் பேசுறாடா.
எங்க பூசாரி மாமா தாங்க கத்து கொடுத்தாரு.
அப்பா ஏம்மா பூசாரி மாமா கிட்ட போவாத,
ஐயோ அவரை பாக்குறாரு என்ன,
ஐயோ மேல உந்தா சட்னி ஆயிடுவ.
அவரு பாக்குறதோட சரி.
அவரு எனக்கு 2 வருஷமா பழக்கம்.
அதாம்மா பார்த்தேன்.
நம்ம கெட்டிக்காரரா
ஆனா 2 வருஷமா பழக்கம் ஒண்ணுமே இல்லையே. என்ன பழக்கடு?
ஒன்றரை என்ன பண்ணா
இழுத்து மூடி நாய் தூக்கி போயிட்டு போகுது.
கெட்டிக்காரரா?
ஓ
நம்ம என்ன ஊர்ல இருக்கிறோம்?
ஓ கடல் ஓட்டுல இருக்கிறோம்.
என்ன ஊர்ல இருக்கிறோம்?
என்ன மாதிரி தெரியும்.
தள்ள தள்ள தள்ள.
ஒரு தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமரபரணி தண்ணி எடுத்து
ஒன்றே
ஆமா ஆமா ஆமா. என்னடா ஒன்னே ஏ உஷாரு.
என்னடா போறானா?
ஏமா நீ பையா, நைட்டுலாம் கூத்தான்னா பகல்ல போய் தூங்கணும். போய் அரும்பு எடுக்கிறதுல குண்டுமல்லி அரும்பு
சேர்ல உக்காந்து தூக்கி தூக்கி விடுறாரு.
ஒரு சேர முடிச்சுக்கின்னு போய் உக்காந்து விழுறான் பாடுறா வேமானி பையன். தூங்கி விடாத டேய்.
நான் ஏ வேமானி முண்டம், ஒரு பெண் பிள்ளை நடின நாட்டுமே செஞ்சா நீ எதுக்கு ஆடுறவன்?
ஆ ஓ ஆமா, பொதுவா என்ன சொல்லுவாங்க, பொம்பளை பசங்க வந்து ஆடுது, இந்த கெட்டிக்கார பையன் சும்மா நிக்கிறான் பேச்சு வந்துடுது,
என்ன சொல்லுவாங்க? ஆடுது
கண்டிப்பா கண்டிப்பா.
வருமா?
கூட ஆடண்டா அப்பதான் உற்சாகம் வரும்.
ஆடுற வேமானி அப்படி எங்கன்னா போய் ஆடா, உக்காந்துக்கிற மேல ஏறி ஒதிப்பாங்க.
ஏன் மகாராஜா காலா பட்டுருத்தா?
காலு படல,
டேய் காலாப்பட்டு இல்ல.
புக்கத்துல புத்துப்பட்டு.
தூக்குடா.
ஏமா நீ ஒரு கையை தூக்குற பிடிக்க முடியல, வழுக்குது மண்ணா. மகாராஜா
ஐயோ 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 ஐயோ,
ஏந்திரி.
தூக்கே வேணாம் இருக்குடா. டேய்
என்னக்கா நிமித்தி நிக்கிறீங்க?
முள்ளு போடுங்க, முள்ளு போடுங்கிற எந்திரங்குது.
ஏன்?
ஜேசிபி கொச்சி எடுத்துமே போட்டுடலாம். மச்சா வா அண்ணன் பிடி.
ஓ ஆஜா என்ன கூப்பிடுறா?
அந்த கை எப்படியா?
ஏய் ஏய் ஏய், ஐயோ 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 ஐயோ, ஏய் கண்டு வர்றா கண்டு வர்றா.
அந்த கை எம்மா அடி அடிச்சா வேமானி பையன் செத்து தொலை.
என்ன?
மச்சான் உனக்கு வர மாதிரி இருக்குன்னா போயிடு, கடிச்சிடுவான் வந்தா.
ஓ என்ன இது? அதெல்லாம் இப்பெல்லாம் ஒண்ணும் கிடைக்க மாட்டான்.
என்னடா மாடு சிலும்புற மாதிரி சிலும்புது.
ஏனோ டேய் என்ன பண்ணீங்க?
ஓ மாட்டுக்கு வேற அடிச்சோம்.
என்ன பண்ணீங்க? மாட்டுக்கு வேற வேற எங்க அடிக்கிறாங்க?